எங்களோட சர்ஜரி எப்படி இருக்கும்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் பெண்ணாக மாறிடுவோம், ட்ரான்ஸ் இங்கே திருநங்கை வந்துடுவோம், எல்லாமே போ எல்லாமே மாற்றிக்குவோம். ஆனால் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அந்த உறுப்பு இருக்கிறது வந்து எங்களுக்கு அது ஒரு முழுமையாக பெண் அடைஞ்ச மாதிரி இருக்காது. ஒரு ஐயோ நம்ம எல்லாமே மாற்றிக்கிட்டோம், பட் ஆனால் இந்த இதுதான் நம்மளுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அது வந்து கஷ்டமாக இருக்கும். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அடுத்து இப்போது இப்போ வந்த உடனே பண்ண முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளரும். நம்ம வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் தான் இருக்கும், முடி நல்லா வளர்ந்துடணும். அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்கிட்டு, ஆனால் அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பெரியவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி சர்ஜரிக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு. அந்த நாளுக்காக நாங்கள் ரொம்ப ஏக்கத்தோடு காத்துட்டு இருப்பேன். இன்னைக்கா நாளைக்கா ஒவ்வொரு நாள் எண்ணிக்கிட்டே இருப்போம், எப்போ அந்த நாள் வரும் வரும்னு. அப்புறம் ஒரு நாள் அந்த நாளும் வரும். அன்னைக்கு நைட் வந்து எங்கள் எங்கள் தா சாமி மாதா மாதாஜின்னு இருக்காங்க. அந்த சாமிக்கு வந்து நைட்டு பூஜை போட்டு, மாதா சேவல் மாதான்னு சொல்லுவாங்க, கோத்ரேஜ் மாதா, நிறைய சாமி இருக்குது குஜராத்தில் இருக்க அந்த சாமி கோவில். மாதா சாமிக்கு வந்து அன்றைக்கி நைட் நாங்கள் பூஜை போட்டு அனுப்பி வைப்பாங்க. எங்கள் பெரியவங்க வந்து சர்ஜரிக்கு அனுப்புவாங்க. அன்றைக்கி நைட்டு ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். நாளைக்கு விடிஞ்சா நம்ம பொண்ணாக போகிறோம்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம், தாங்கவே முடியாத அளவுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நாளைக்கு நான் பொண்ணாக போகிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த இந்த லைஃப்ல வந்து இன்னும் நான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நான் மாற போறேன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒவ்வொரு நாள் எண்ணிட்டு இருந்த அந்த நாள் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு அந்த நாளுக்காக காத்துட்டு இருந்த நாளும் வரும். மறுநாள் போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு முறைப்படி அங்கே எல்லாமே வாங்கிட்டு சர்ஜரி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசெல்லாம் சேர்த்து வச்சு நான் பொண்ணாக மாற போகிறேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம், அடுத்த வாழ்க்கையில் இறங்க போகிறேன்ற ஒரு இன்னொரு சந்தோஷம், அதெல்லாம் தாண்டும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மறுநாள் போயிட்டு அந்த சர்ஜரி முடிஞ்சிரும். முடிஞ்சிட்ட பிறகு அந்த வலி இருக்கும். வலியில வெளியே கூட்டிட்டு வந்துடுவாங்க. வெளியே கூட்டிட்டு வந்துட்ட பிறகு எல்லாரும் வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க, நீ பொண்ணாயிட்ட பொண்ணாயிட்டன்ட்டு. அந்த அந்த தருணம் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கும். வலிகள் இருக்கும், எவ்வளோ வலி இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் அந்த தருணம் நீ பொண்ணாயிட்டேன்னு சொல்லும் போது அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த ஒரு நாற்பது நாள் வந்து எங்களை வந்து வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுக்குவாங்க. பாய்ஸோட முகம் பார்க்கக்கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது, எந்த ஒரு ஜுவல்லரோ எதுவுமே போடக்கூடாது. நார்மலாக ஒரு பொண்ணு எப்படி இருப்பாளோ அது மாதிரி வீட்டுக்குள்ளே ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது. அப்புறம் ஃப்ரூட்ஸ் அந்த பால் ஐட்டம் அதெல்லாம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஒரு எப்படி சொல்ல, ஒரு பத்தியம் பத்தியமாக பாதுகாக்கிற மாதிரி அது நாற்பது நாள் எங்களை பாதுகாத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா அப்போதான் அது ஒரு மாற்றம் தெரியும்னு சொல்லிட்டு அந்த நாற்பது நாள் எங்களை வந்து, ஆனால் கொஞ்சம் வலிக்கும் தான், ரொம்பவே வலிக்கும், கொஞ்சம் சொல்ல முடியாது, ரொம்ப ஒவ்வொரு நாள் அழுகையே வரும். வேற என்ன எந்த மாதிரி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா பண்ணோன்னுலாம் ஃபீல் பண்ணுற அளவுக்குலாம் வலி வரும். ஆனால் அந்த பொண்ணாயிட்டுன்ற சந்தோஷம் அந்த வலிகளை மறந்துடும். அந்த சுடு தண்ணி ஊற்றுவாங்க, அதெல்லாம் நினச்சாலே பயமாக இருக்கும். ஒரு நாள் விடிய காலை சுடு தண்ணி ஊற்றி குளிப்பாட்டுவாங்க. அதெல்லாம் சுடு தண்ணினாலே பயமாக இருக்கும். அது பவர் சுடு தண்ணியை பார்த்தாலே பயம். அந்த நாற்பது நாள் சுடு தண்ணியில் குளிக்கிறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை தாண்டி அது அப்புறம் ஒரு நாற்பது நாள் வீட்டிலே இருப்போம். நாற்பதாவது நாள் எங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். அன்னைக்கு நைட் வந்து பன்னெண்டு மணிக்கு ஹல்தி ஹல்தி மல்தின்னு சொல்லுவாங்க, ஹல்தி மெஹந்தின்னு மஞ்சள்லாம் பூசி பன்னெண்டு மணிக்கு எங்களை வந்து சடங்கு பண்ணுவாங்க. பன்னெண்டு மணிக்கு சக சடங்கு ப ஆ இரவு பன்னெண்டு மணிக்கு சடங்கு பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வந்து திருநங்கை அம்மா வந்து எங்களுக்கு வந்து அப்போ வந்து பச்சை புடவை, கொலுசு, கம்மல், மூக்குத்தி அந்த மாதிரி லட்சான தாலி மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து நாங்கள் போட்டுட்டு பால் குடத்துல பால் எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் ஊற்றிட்டு அப்புறம் வந்து பச்சை மரம், நாய் அதுக்கெலாம் வந்து பார்க்கணும். அதெல்லாம் காட்டிட்டு அந்த அறுவை சிகிச்சை பண்ணோம் அந்த இடத்த காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் சாமி முகத்தை அப்போ தான் நாங்கள் நாற்பது நாள் எதுவுமே போடாத எங்களுக்கு எல்லாமே பொருள் பொருள்லாம் போட்டு விட்டு கம்மல், மூக்குத்தி, செயின்லாம் போட்டு மேக்கப்லாம் போட்டு எங்கள் சாமிக்கு படையல் போட்டு எல்லாரையும் வர வச்சு ஜாலியாக ஆட பாட இருந்தால் அன்றைக்கி நைட்டு கொண்டாட்டமாக இருக்கும். காலையில் வந்து இந்த ஃபங் இது முடிஞ்ச பிறகு சாமி முகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு பிடிச்சவங்க முகத்தை காட்ட சொல்லுவாங்க. அதையும் பார்த்துட்டு எங்களுக்கு என்னென்னலாம் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு கண்ணாடி கொடுத்து பார்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது முடிஞ்ச பிறகு நாங்கள் கண்ணாடியை போய் பார்க்கும்போது என்னடா நம்ம இப்படி மாறிட்டோமா. ஏன்னா நாற்பது நாள் நான் இருந்த மு முகத்துக்கு முன்னாடி நாற்பது நாள் நம்ம கண்ணாடியே பா பார்க்காத இருந்து நாற்பது நாளுக்கு அப்புறம் கண்ணாடியை பார்க்கும்போது ரொம்ப அழ ஒரு புது பெண்ணாவே ஃபீல் பண்ணுவோம். அந்த சந்தோஷம் ரொம்ப ரொம்ப வேற லெவலில் இருக்கும். அது தாங்கவே முடியாது. எல்லாரும் உண உணர்ந்திருக்கவங்களுக்கு அது தெரியும். சந்தோஷமா இருக்கும். கண்ணாடியை பார்த்து நம்ம முழுசா மாறிட்டோமா முழுசா மாறிட்டோமா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுதான்
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஒரு போட்டோ பார்த்துருப்பீங்க.
ஃபோட்டோனா
ஒருத்தவங்க மூஞ்ச ஒருத்தவங்களுடைய முகத்தை பார்த்து பார்த்து.
எங்கள் திருநங்கை சமூகம் எங்கள் ஆயாவை தான். எங்கள் ஆயாங்க எங்கள் ஆயா, எங்கள் அம்மா, அவங்கள பெரியவங்கள மூணு பேர் பார்த்தோம். அவங்க தான். ஓகேவா? Thank.